Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு நல்ல டேஸ்டியான பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வடை செய்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை டூ ஆர் த்ரீ டைம் நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு பருப்பை எடுத்து தனியாக வச்சிடலாம். மீதமுள்ள பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, நாலு மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பும் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகளை உருட்டி நம்ம உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் வடை ஷேப் வந்துடும். அடுப்பில் ஒரு கடாயில் அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடைகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். வடையை சேர்த்த உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் வடை நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. பாருங்கள், வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ வடையை எடுத்துடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.